ஹாய் செல்லக்குட்டீஸ், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் இனிய செவ்வாய்க்கிழமை நற்காலை வணக்கங்கள். இந்த பதிவு என்னன்னா, நாளைக்கான அக்ஷய திருதிக்கு நீங்கள் என்ன செஞ்சால் உங்கள் வாழ்க்கையில் தங்கம் மட்டுமல்ல எல்லா ஆசீர்வாதங்களும் பெருகும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன தானத்தை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ரொம்ப ஈஸிங்க, உங்களால் கண்டிப்பாக பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் அக்ஷய திருதி அப்படி என்னன்னா பெருக்கம். சித்திரை மாதம் அமாவாசை, வளர்ப்பிறை அமாவாசையில் வருகிற மூன்றாம் நாளில் வருகிற இந்த திதியில் நீங்கள் என்ன செஞ்சாலும் உங்கள் வாழ்க்கையில் பெருக்கம் தாங்க. கடந்த 10 வருஷமாக தான் தங்கம் தங்கம்னு எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு இருக்காங்க. தங்கம் மட்டும் வாங்கினா போதுமா? நம்ம குடும்பம் தழைக்க வேணாவா? நம்ம தலைமுறை நல்லா இருக்க வேணாவா? அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய தானங்கள், கூடுமானவரை தண்ணீர் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் சர்க்கரை வெள்ளை பொருட்களை தானமாக கொடுங்க. வேற என்ன சொல்கிறது, ஏழைகளுக்கு உணவு தானமாக கொடுங்க. அன்னைக்கு இல்லாத குழந்தைங்களுக்கு படிப்பு, அப்பா அம்மா ஆதரவற்று இல்லாத குழந்தைங்களுக்கு படிப்புக்கான பணம் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் கல்யாணத்துக்கு காத்திருந்த பெண்கள், பணம் இல்லாமல் கல்யாணம் முடிக்காமல் இருக்கிற அந்த பெண்களுக்கு உதவி செய்யுங்க. இதெல்லாம் நீங்கள் செஞ்சு பாருங்களேன், உங்கள் தலைமுறையில் குழந்தையின்மை இருக்காது, திருமண தடை இருக்காது, உங்கள் பிஸ்னஸில் வந்து முடக்கம் இருக்காது, எல்லாமே உங்களுக்கு பெருக்கமாக இருக்கும். இதை கண்டிப்பாக நீங்கள் செய்யணும் செல்லக்குட்டீஸ். நீங்கள் தங்கம் வாங்க கடைக்கு போகிறீங்களா, அந்த வாசலில் எவ்வளோ ஏழைகள் உட்காந்துருப்பாங்க. அவங்களுக்கு உங்கள் கையால் பணமோ இல்லை இனிப்புகளோ கூடுமான வரை சர்க்கரை வழங்குங்க. நீங்கள் நல்லா இருப்பீங்க. அக்ஷய திருதியினாலே அது பெருக்கம். ஸோ நம்ம புண்ணியத்தில் பெருகுவோம். நம்ம வாழ்வியல் முறையில் இதெல்லாம் நம்ம கடைப்பிடிக்கும் போது அந்த ஒரு அஸ்பீஷியஸ் டேஸ்லாம் நமக்கு எதுக்கு கொடுக்குறாங்கன்னா, இன்னும் நம்ம வாழ்க்கை பெருக்கமாக இருக்கணும்னு சொல்லி தான் அதை கொடுக்குறாங்க. தயவு செஞ்சு இந்த தானங்களை நீங்கள் செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேரால் தங்கம் வாங்க முடியலையேன்னு கஷ்டப்படாதீங்க. தங்கம் மட்டுமே வந்து ஒரு வாழ்க்கையில் ஒரு பெரிய செழிப்பு இல்லைங்க. கூடுமானவரை வீட்டில் அரிசி வாங்குங்க, அன்னைக்கு பால் வாங்குங்க, உப்பு வாங்க, சர்க்கரை வாங்குங்க, மலர்கள் வாங்குங்க. இதெல்லாம் வந்து பெருக்கங்க. இதெல்லாம் உங்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் வாங்கிக்கோங்க. கூடுமான வரைக்கும் நீங்கள் தங்கத்தை வாங்கணுங்கிறது தான் என்னுடைய இஷ்டம். அந்த தங்கத்தை வாங்கி நீங்கள் யாருக்கு சேர்த்து வைக்க போகிறீங்க? உங்கள் தலைமுறைக்கு. அப்படிப்பட்ட அந்த தலைமுறை ஆசீர்வாதமாக இருக்கணும்னா தயவு செஞ்சு இன்றைக்கி சாயங்காலமே அது ஆரம்பிக்குதுன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி சாயங்காலம் 5:30லேருந்து நாளைக்கு ஃபுல்லாக இருக்காம். ஸோ தயவு செஞ்சு உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு உங்கள் சகோதரி நான் சொல்கிறேன். நீங்கள் செய்யுங்க. உங்கள் வாழ்க்கை தழைக்கும், உங்கள் குடும்பம் தழைக்கும், உங்கள் சந்ததி தழைக்கும். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க. வாழ்க வளமுடன் செல்லக்குட்டீஸ்.